Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்கலாக இருப்பேன். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்திலே தாவீது தன்னை துணிகரமான பாவங்களிலிருந்து விடுவிக்க வேண்டுகிறதை கவனிக்க வேண்டும். நாம் தெரிந்து செய்கிற பாவங்களும் உண்டு. நாம் துணிகரமாய் பாவம் என்று தெரிந்தும் செய்கிற பாவங்கள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும் என்று தாவீதை சொல்லுகிறதை கவனியுங்கள். மேலும் தாவீது சொல்லுகிற காரியம், என்னை வார்த்தையாலே நிலைப்படுத்தி ஒரு அநியாயமும் ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். பாவம் மனுஷனை அடிமைப்படுத்த பார்க்கிறது. நாம் இயேசுவின் நாமத்தில் பாவத்தை மேற்கொள்ள வேண்டும். ரோமரில் வாசிக்கிறோம், சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை பாவம் ஆளாத இருப்பதாக. தேவன் சொன்னார், பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் உன் வாசப்படியிலே படுத்திருக்கும். பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான். தாவீது சொல்லுகிறதை பாருங்கள், பாவம் வேண்டாம், பாவம் இல்லாத ஒரு வாழ்வு வேண்டாம் என்று சொல்லி. இன்றைக்கு நாமும் கூட அதை போல பாவமற்ற துணிகரமான பாவங்களுக்கு நம்மை ஒப்புக்கொடாமல் தேவனுக்கு பயந்து ஜெயமாய் வாழ்வோம். ஆமேன். நாம் ஜெபிப்போம். எங்களை பாவத்திலிருந்து விடுவித்த ஜீவனுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்தின் நின்று விடுதலையாக்கி கிறிஸ்துவுக்கு அடிமைகளாய் மாற்றின அன்புக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகள் யார் யார் பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்களோ அவர்களை இயேசுவின் நாமத்தினாலே நீர் விடுவிப்பீராக. அப்படியே இயேசுவின் ரத்தம் பிள்ளைகள் மேலே தெளிக்கப்படட்டும். விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். God bless you.